மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆனி ராஜா வேட்பாளராக போட்டியிடுவார் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. ஆனி ராஜா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆவார். கேரளாவில் மொத்தமுள்ள இருபது தொகுதிகளில் இடதுசாரிகளின் கூட்டணியின் சார்பில் நான்கு தொகுதிகள் அக்கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் வயநாடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி மீண்டும் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் அவரை எதிர்த்து ஆனி ராஜா களம் காண உள்ளார். இவை தவிர திருவனந்தபுரம், மாவேலிக்கரா, திருச்சூர் உள்ளிட்ட தொகுதிகளிலும் வேட்பாளர்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. கர்நாடகாவில் நான்கு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ள நிலையில் கங்காவதி எம்எல்ஏவும் பாஜக முன்னாள் அமைச்சருமான ஜனார்த்தன ரெட்டி தனது ஆதரவை காங்கிரஸ் கட்சிக்கு அளிப்பதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை நேரில் சந்தித்த அவர் தனது ஆதரவை தெரிவித்தார். மொத்தமுள்ள நான்கு இடங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று இடங்கள் உறுதியாகிவிட்ட சூழலில் மதசார்பற்ற ஜனதா தளம் ஒரு உறுப்பினரை தேர்வு செய்ய காங்கிரஸ் மற்றும் பாஜக சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டியுள்ளது. இந்த நிலையில் பாஜக முன்னாள் அமைச்சரான ஜனார்த்தன ரெட்டி காங்கிரசிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.